பயம்.
ஏய், hi friends, three kings Prabha Shoba channel like வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேய், hi friends, three kings Prabha Shoba சேனலுக்கு வந்து லைவ் வந்திருக்கேன். என்னோடய வீடியோஸ் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா செப்பல் போட மோனி இந்தா
சரி சாய், இது பப்ளு
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நாங்கள் மழையில் இன்றைக்கி மாட்டிடுவோம். இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி சாப்பிட்டாச்சா? மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஃபர்ஸ்ட் லைக் டன் ஓகே அண்ணா. சரி, ஓகே ஓகே, தேங்க்யூண்ணா, thank you. சாப்பிட்டீங்களாண்ணா? உங்கள் ஏரியாவில் இன்றைக்கி மழையா? எ எங்கள் ஏரியாவில் நைட்டு சரியான மழை அண்ணா. நைட்டு ஒரு நைனை பிடிச்சி நில்ல அவனா பண்ணுற பார்க்கலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காண்ணா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டு குழந்தைங்களா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? நான் ஆயிடுச்சு மத்தியானம் லஞ்ச். ஓகே, என்ன பண்ணுறீங்க? ஆ நேற்று போல் இன்றைக்கும் வந்து என் குழந்தைங்கள வாக்கிங் தானா, கிரவுண்ட் கூப்பிட்டு வந்திருக்காங்க விளையாடுறதுக்கு. வீடியோஸ் க்யூட்டாக.
விட்டு விடு.
அப்படிங்களாண்ணா? தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. டேய் சரி விட்டுருமா, விட்டுருமா, அம்மா விட்டுரு.
கோடிக்கிறான்.
சரி அம்மா டக்ஷினி கொண்டாரு விடா, கொண்டாரு விடா, பாப்பா விளையாட்டு கொண்டாரு வாங்க, கொஞ்ச நேரம் வா. ஓகே அண்ணா.
மோனி வா ஓட்டலாம்.
ஆ ரைஸ் சாம்பார் பீட்ரூட் பொரியல் அப்படிங்களா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. நாங்கள் வந்து சாப்பாடு சாதம் சாதம் சாம்பார் பொரியல், கோஸ் பொரியல் அண்ணா. Fine fine okay. உட்காரு கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்டா, கொஞ்ச நேரம் பாப்பா குறைச்சிங்க, பிடிச்சிக்குமா, நான் பிடிக்கிறேன் விட்டு. ம் ஃபைன். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. ஹெவி ரெயின் ஆமாண்ணா, எங்கள் ஏரியாலாம் சொன்ன நைட்டு சம்மர் இப்பயும் வந்து பாருங்களேன், நாங்கள் வீட்டுக்கு பத்துள்ள கண்டிப்பாக மழை வந்துடும்.
விட்டுரு, நீ விட்டுரு, நீ விட்டுரு.
இவங்க பசங்க சொன்னால் வந்து அவங்க மதிக்கலை, நான் கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரி, நீ பின்னாடி உட்காந்துக்கிறியா?
கண்டிப்பாக ஹெவி ரெயின் இங்கேயும் வரும். இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக நாங்கள் மழையில் தான் மாட்ட போகிறோம். என் பசங்க கேட்கல.
ஆனால் உட்கார முடியல. மோனிதா, ஏய்
அம்மா நீ எடுத்து நான் அப்படி சைக்கிள் மெரிச்சின்னு போயிட்டா போ.
ஆண்டி நாளைக்கா, ஆண்டி ஆண்டி நாளைக்கா என்னோட வண்டி எடுத்துன்னு வந்துருங்க.
ஓகே ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. ஆ நான் எடுத்துகிட்டு வரேன், எடுத்துகிட்டு வரேன். சாயி பாப்பா உட்கார வச்சுன்னு ஓட்டு. ஏ அவளை சைக்கிளே ஓட்ட உள்ள ஓட்டுறா.
ஏய் விடு விடு, நீ விடு.
ஓகே அண்ணா. பாப்பா எதுக்கு க்ரையிங்? அவனண்ணா எங்கள் பசங்க கிட்ட இருக்கிற சைக்கிளை விட்டுட்டு பக்கத்தில் அக்கா பசங்க இருக்கிறாங்க, அவங்க கிட்ட சைக்கிள் கேட்குறான். அவள் சைக்கிள் தான் வேணுன்றான் அவனை. அவள் வந்து இவ்வளோ நேரம் சைக்கிள் ஓட்டாமே இருந்தா, மாற்றி சைக்கிள் கொடுத்தா வேணான்றான். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. அம்மா கொஞ்ச நேரம் அப்படியே பிடிச்சிக்க, பிடிச்சிக்க நிற்கிட்டு. ஆஹா உட்கார வைக்காத, விட்றா, அவனே உட்காந்துட்டு விடு, கீழே விட்டுரு.
கரெக்டா இந்த பக்கம் வந்து ஏறுறேன் ஆண்டி. பின்னாடி உட்காருங்க.
ம் வாங்க.
இந்த பொம்மை தான் பிடிச்சிதான்.
இப்பவும் ரெயின் தான்ப்பா. அப்படிங்களாண்ணா? ஆ இங்கேயும் இந்த பாருங்களா கிட்ட வந்துச்சு. கண்டிப்பாக செம்ம மழை வரும். நல்லா சில்னஸாக தான் இருக்குது, பிரச்சனை இல்லை.
மோனி
இங்கேயும் கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெயின் ஸ்டார்ட் ஆகிடும்ண்ணா. அது மாதிரி தான் இருக்குது பாருங்க. கண்டிப்பாக இங்கேயும் செம்மையாக ரெயின் வரும்ண்ணா இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா.
ஏ சீக்கிரம்.
ஆ இன்ஸ்டாலாம் இல்லைன்னா ஒன்லி யூடியூப் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இன்ஸ்டாகிராம்லாம் இல்லைண்ணா.
வாடி இங்க வா. ஆண்டி இங்க உட்காருங்க. ஆண்டி இங்க உட்காருங்க. ஆண்டி உட்காருங்க. ஆண்டி உட்காருங்க.
Hi friends, three kings Prabha Shoba channel பாருங்கள். என்னோடய வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கண்டிப்பாக மழை வந்துடும்
கொஞ்சம் சொல்லுங்க.
வீட்டுக்கு. ஆமாம், நான் கிளம்பிட வேண்டியது தானே. பாருங்கள், கன்ஃபார்ம் மழை. தலைக்கு மேலே மப்பு ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதான், நான் கிளம்பிட வேண்டியது தான்.
அஸ்கு புஸ்கு அப்பளம் வடை எல்லாம் முடியாது.
இவங்களுக்கு ரெயினும் தெரியாது, இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இவங்க விளையாட்டு மட்டும்தான். பாருங்க, அது போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டாங்கன்னா போய் வேண்டியதுதான் வீட்டுக்கு. இங்கே பக்கம் தான் நான் வீடு. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறேன். இல்லை, நான் இன்ஸ்டாகிராம்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது இல்லைண்ணா, யூடியூப் மட்டும்தான்.
யார் வாட்ச் போட்டுக்கிறீங்க?
ஓகே ஓகே அண்ணா, ஓகே
நீ போட்டுக்கிறியா? போட்டுக்கிறியா?
ஓகே ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, பாய். ஏ மழை வர மாதிரி இருக்குதுடா ரொம்ப, வாங்கடா போகலாம். அங்கே பாருங்க, மழையில் மாட்டிக்கினா என்ன பண்ணுவீங்க காற்று மழையில்?
பரவாயில்ல, நனைஞ்சிட்டே போவோம்.
என்னது?
நனைஞ்சிட்டே போலாம்.
ஆ சொல்லு, போயிடலாம். அது பேர் ஃபுல்லாக மப்பு இருக்கு, கண்டிப்பாக மழை வரும்.
ஆ மழையில நனைஞ்சிட்டு போலாம் ஒரு நாளைக்கு.
ம் ம் நினைவேன்.
ஒரு நாளைக்கு மழையில. ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ் மழை வராது. இந்த அம்மா போய் சொல்றேன் சோப்பு.
இந்த ஏரியாலாம் பா ஏ பாருங்க சூப்பராக இருக்குது. மழை ஃபுல்லாக மப்பு இருக்குது பாருங்க. இந்த மலையில் மழை இறங்கினாவே டக்குன்னு மழை வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஃபுல்லாக இருக்கு. ஏய் ஆயா கூப்பிடு, போகலாம்.
நான் ஒரே ஒரு ரவுண்டு. இங்க வா, பார்க்கு போலாம். அம்மா பார்க்கு போலாமா?
ஆ சப்பலா எடு, சப்பலா எடு போகலாம்.
ஆ பார்க்கு போலாம். இந்தா நீ போ.
கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
என்ன பிரவீனா இருக்கு.
நான் போட்டுக்கோ.
Hi friends, three kings Prabha Shoba channel பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்டில் வந்து வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆ இதோ கிளம்பிட்டேன், அவ்வளோதான். அக்கா கிளம்பலாம் வாங்க, மழை வந்து. ஏ வாமா, ஏய் வா. ஓகே அண்ணா, அதோ கிளம்பிட்டோம், அவ்வளோதான். ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் தான், அப்படி போய் திரும்பினா வீடு வந்து. அப்படியே சைக்கிள் ஓட்டுன்னு கிளம்பு, வீடு கிளம்பு. நாங்கள் கிளம்புறோம், நீ எங்கன்னா சுற்றினு. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, பாய் அண்ணா. அப்படியே லைவ் போட் மழை வந்துடுச்சு இதோ. ஓகே அண்ணா, பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறுபடியும் நாளைக்கு லைவ் பார்க்கலாம். இப்போ கரண்ட் இருந்தால் போடுவேன், காற்று அடிச்சிச்சுன்னா கரண்ட் இருக்காது, பார்க்கலாம். Okay bye.